சரி, நாம் பதிவுக்குள் போவோம். காளி வசிய சக்கரம். காளியை வசியம் பண்ணி காரியத்துங்களை வெற்றி செய்கிறதுக்காக காளி வசிய சக்கரத்தை கேட்டிருக்கீங்க, போட்டிருக்கோம் பாருங்கள். காளி வசிய சக்கரத்தை வந்து ஒரு இந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தை மூலியமாகவே நீங்கள் செய்தும் சாதிக்கிற வேலையும் இருக்குது. இதே காளி சக்கரத்தை போட்டு உங்ககிட்ட வர்றவங்களுக்கு உண்டான வசியத்தை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிறையா கிடைக்கும் இந்த காளி சக்கரத்தில். இந்த காளி சக்கரமே வந்து வசியம், வேதனம், மாரணம், ஆக்ரோஷனம் இது எல்லாமே செய்யலாம். காளி சக்கரத்துங்களில் தவறான வேலைகளும் செய்யலாம். இவங்களை வந்து யார் மனம் உருகி யார் வந்து இவங்களுடைய நினைப்பாலேயே வந்து வாழறாங்களோ, யார் இவங்களுக்காகவே வந்து பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள இவங்க கைவிடுறதில்ல. யார் இவங்களுக்கு நேருக்கு மாறாக இருக்காங்களோ, யார் வந்து இவங்களை வந்து அவமதிக்கிறாங்களோ, யார் வந்து இவங்களை வந்து மதிக்காமல் அந்த பூஜைகளை வந்து சரிவர செய்யாமல் ஏதோ ஒரு இதில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்கள வந்து தண்டிக்கவும் தயங்காத சக்கரம் தான் சொல்லணும் சக்கரத்தை. இந்த சக்கரமே வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும். காளி சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் காளி சக்கரமே வந்து எப்போவுமே காளின்றதை வந்து அவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்காக எதை வேணுமானாலும் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்காக மட்டும்தான் வாழணும், வேறு ஆசைகளாக இருக்கக்கூடாது. அதாவது கேட்டிங்கனாக்கா நீங்கள் பணத்துக்காக ஆசைப்பட்றீங்களா, அது ஒரு நோக்கத்துக்காக அவங்கள வேண்டுங்க. இல்லை தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக அவங்கள வந்து தியானம் பண்ணுங்க. இல்லை அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து எதிரிகளை அழிக்கணுமா, எதிரிகளே இல்லாமல் வாழணுமா, மனுஷனுடைய மனசு வந்து குரங்கு மாதிரி, அது எப்போ வேணால் இலைய மரத்தை விட்டு மரம், கிளையை விட்டு கிளையாக மாறிக்கிட்டே இருக்குன்ற மாதிரி. அப்படி இருந்தாக்கா இவங்களுடைய முழு அன்பையும் முழு பாசத்தையும் உங்களால் பெற முடியாது. இவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்காது, மாந்திரிக பலிதமும் கிடைக்காது. ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக தான் அவங்கள நீங்கள் வசியம் பண்ணணும். மந்திரவாதி ஆகணுன்றதுக்காக காளியை மட்டும் வணங்கிட்டால் மட்டும் போதாது, காளியினுடைய முழு விலாவரி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா முதல் அவதாரம், அதாவது கேட்டிங்கன்னா பார்வதியாக இருந்த முதல் அவதாரமாக எடுத்து யாருக்காக, தன்னுடைய கணவன் வந்து இழந்துடக்கூடாது அப்படின்ற கணவனை வந்து இழந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க எடுத்த முதல் அவதாரம் தான் காளி அவதாரம். இழக்கக்கூடாததை இழந்தால் வரக்கூடாத கோபம் மனசுக்குள்ளே வந்து நம்ம சிரசில் ஏறி உக்காரும் போது அந்த உக்கிரத்திலிருந்து வர்றது தான் அந்த காளியினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா ஒரே குறிக்கோளோடு அவங்க வந்தாங்க. கணவனை இழக்கக்கூடாதுன்றதுக்காக காளி உருவம் எடுத்தாங்க. ஒவ்வொரு அவதாரம் தசம அவதாரம் எடுத்ததுக்கு காரணமாக வந்து கேட்டிங்கன்னாக்கா முதல்ல சிவனை தான் சொல்லுவாங்க. அதான் அவருடைய மார்பு மேலே காலை வச்சு மிதிச்சிருக்காங்க அவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த அளவுக்கு அவங்க மேலே பாசம் இருந்திருக்காங்க நம்ம சொல்லலாம் தேவை. சரிங்களா? இந்த காளி சக்கரத்தை சரி இது நேரம் இந்த காளி சக்கரத்தை நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா காளி சக்கரத்தை போனால் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நீங்கள் ராகு காலத்தில் யமகண்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் போடலாம். ஏன்னா நல்லது செய்யறதுக்காக ராகு காலத்தில் யமகண்டத்தில் செய்யலாம்னு சொல்கிறீங்களா கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. காளி என்பதை வந்து கேட்டிங்கன்னாக்கா கெட்டதை அழித்து நல்லதை நிலைநாட்டி உங்களை வாழ்க்கையில் வந்து வழி நடத்துறதுக்காக எடுக்கப்பட்ட முயற்சி தான் அந்த காளியினுடைய அவதாரமே. அந்த அவதாரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 6ல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து எந்த நேரத்தில் வந்து ராகு காலம் யமகண்டன்னு பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி சக்கரத்தை போடுங்க. இந்த சக்கரமாக வந்து கேட்டிங்கன்னா நான்முகம், நான்முகத்துக்கும் உள்ள இன்னொரு நான்முகம், நான்முகம் அந்த முகத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா 3 சூலம் 5 சூலம் மாற்றம் வரும். அதுக்கு முன்னே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா முக்கோணம் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய உருவம், அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூலம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா நம்மை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வளைய வட்டம்னு சொல்லலாம் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவனுடைய அந்த அழிக்க முடியாத அழிய முடியாத ஒரு அவருடைய நினைவாக வாழ்ந்தாங்கன்றதுக்காக தான் அந்த இதுக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சிவனுடைய முக்கோணம் இருக்கும். புரியுதுங்களா? இது எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியது கேட்டிங்கன்னாக்கா அந்த எல்லா சூலத்துக்கு பக்கத்துல இருந்து ஓம் ஓம் ஓம்னு போட்டிருப்போம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா ஓம் காளி வசிய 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 போட்டிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கங்காளின்னு போட்டிருப்போம். இதில் நல்லா பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த சக்கரமே வந்து கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது சொல்லலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப மிகவும் உதவியாக இருக்குன்னு சொல்லலாம். இதே காளியினுடைய சக்கரத்தை செய்து இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரத்தத்தை வந்து இதுவாக கொடுத்து அந்த தகட்டில் எழுதி அந்த தகட்டை வந்து நீங்கள் கொண்டு வந்து கரெக்டாக உங்கள் கழுத்தில் வந்து அதை வந்து தேக சுத்தி செய்துக்கிட்டு அதுக்கப்புறம் மந்திர சுத்தி பண்ணணும், அதுக்கப்புறம் எந்திர சுத்தி பண்ணணும், அதுக்கப்புறம் அதெல்லாம் செய்துட்டு நீங்கள் இந்த காளியினுடைய தகட்டை எழுதி போட்டிங்கன்னா பேய் பிசாசு பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் விலகி போய் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை அடக்கி ஒடுக்கி ஒரு மூலையில் உட்கார வைக்கிறதுக்காகவும் துன்பங்களிலிருந்து விடுபடுறதுக்காகவும் தொழிலில் ஏற்பட்ட தடைகளிலிருந்து விலக்கிறதுக்காகவும் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்களிலிருந்து விலகிறதுக்காகவும் இத்தனைக்குமே வேலை காளி ஒரே ஒரு சக்கரம் தான், வசிய சக்கரம். இந்த வசிய சக்கரத்தை போட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய வேலையை செய்யும். ஜனவசியம் கிடைக்கும், தனவசியம் கிடைக்கும். போகிறவங்களாம் வந்து எதிரிங்களெல்லாம் வந்து தானாகவே வந்து உங்களுக்காக வந்து கட்டுப்பட்டு நிற்பாங்க. மாந்திரிகராக இருந்தாலும் சரி, சாதாரண வேலை செய்கிற ஆளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாலும் சரி, காளி சக்கரத்தை வந்து யூஸ் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதில் ஒரு சின்ன விதிமுறை இருக்குது. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா இதை செய்துட்டீங்கன்னாக்கா தேவையில்லாத வீண் வாதங்களும் வீண் பேச்சும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. எதிரியானா இருக்கட்டும், தொழிலானா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அது வந்து வீணான பேச்சு பேசுகிறத விட்டுட்டு இது மேலே முழுமையாக நம்பிக்கை வச்சிங்களா உங்களுக்கு வார்த்தையை வளர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பேச்சு எந்த இடத்துல வளருதோ அந்த இடத்துல பிரச்சனை வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் கண்ட்ரோலுக்கு வந்தீங்கன்னா சரியாக போயிடுச்சு. என்றைக்குமே வந்து கேட்டிங்கன்னாக்கா காளியை நீங்கள் செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, காளியை வந்து நீங்கள் உபாசனம் இருக்கிறீங்க, காளி வசியம் பண்ணணும், காளியை ஒன்றால் உங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னோட்டம் அடையணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரே குறிக்கோள் காளி தான். அந்த காளியை வந்து நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு செய்யவே போதும். நல்லா பாருங்கள், உள்ளே போட்டிருக்கிறது இந்த சிவன் அச்சாரத்தை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அந்த சிவனுடைய நீங்கள் அந்த இது போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னா இங்கே கூட போட்டுருக்கிறது வந்து கேட்டிங்கன்னா காளி ஓம் காளின்னு போட்டு எல்லாம் ஓம் காளி தான் வரும். புரியுதுங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமன்னு வரும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கங்குன்னு வரும். இதெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டு செய்துக்குங்க. தேவை இங்கே வசிய வசியன்னு போட்டிருக்கு பாருங்கள். வசிய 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 வசியன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது. இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டேன். இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில இந்த செய்யறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிங்கனாக்கா கரெக்டாக நீங்கள் செய்யும்போது வந்து கேட்டிங்கனாக்கா வாழை தலை வாழை இலையை நீங்கள் விரிச்சிட்டு அதில் வந்து கேட்டிங்கன்னா முட்டை, கறி, மீன், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா என்னென்ன சிவனுக்கு படைக்கிறீங்களோ அது எல்லாமே சேர்த்து படைக்கணும். காளி வந்து கேட்டிங்கனாக்கா தன்னுடைய கணவனுக்காக தான் இந்த அவதாரத்தை எடுத்தாங்க. அதனால் சிவனுக்கு உண்டான பூஜையை நீங்கள் போடணும். அதான் கேட்டிங்கனாக்கா ஈஸ்வரன் முனீஸ்வரன் பூஜை போடுறவங்க பார்த்தீங்களா, கறி மீன் முட்டை இதெல்லாம் வைக்கிறீங்களா, அதெல்லாம் செய்யலாம். அது அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா சுத்த சைவம்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் வெண்பொங்கலை வச்சு அது கூட செய்யலாம். ஆனால் காளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னாக்கா கறி இல்லாமல் செய்யக்கூடாது வேலையை, ரத்தம் இல்லாத கவுச்சி இல்லாமல் அந்த வேலையை செய்தீங்கன்னாக்கா அது எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. கம்மியாக கிடைக்கும் பலன், முழுமையாக கிடைக்காது. புரியுதுங்களா? இதை செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண கேட்டால் தேக சுத்தி செய்துக்குங்க. ஒரு துணியை வந்து கட்டிங்க. பெண்ணாக இருந்தாக்கா நீங்கள் எல்லா துணியும் கட்டிக்கலாம். ஆணாக இருந்தாக்கா என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா உடம்பு மேலே துணி இல்லாத மாதிரி ஒரே ஒரு சின்ன வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இவங்களுக்கு கிழக்கு முகமாக உட்காந்து உங்களுடைய தியானத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிறது தான் மூல மந்திரம். சரிங்களா? மூல மந்திரன்றதை விட அந்த மந்திரத்தை இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் எல்லாமே சுற்றி செய்து நீங்கள் தாராளமாக கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னா எதனா பண்ணுறது நீங்கள் வந்து எதனா பிரயோகம் பண்ணுறதுக்கு உண்டான வழியை வந்து இதை வசியம் பண்ணாவே போதும், உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உண்டான முழுமையான தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இது செய்து முடிங்க. இது செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, குலதெய்வத்துக்கு ஒரு பூஜை போட்டு வாங்க. இது வந்து சித்தி பண்ணுறதாக்காண்டி இருந்தாக்கா அந்த பூஜை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து தலைவாழை இலையை விரித்து நீங்கள் எல்லாமே செய்யலாம்னு சொல்லியிருக்கிறேன். செய்து முடிச்சிட்டிங்கனாக்கா இதுக்கு உண்டான மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நல்ல இடத்துல உக்காந்து நீங்கள் மனசுக்குள்ளே உக்காந்து நீங்கள் ஒரு 27 முறை ஒரு 108 முறை உக்காந்து இது மனப்ப செய்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா தொழிலிலும் விலகணும், ஜனமும் வசியமாகணும், தனமும் வசியமாகணும், குடும்பமும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எதிரிகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும், எதிரிகள் ஏவல்களிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கணும். இது எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு சக்கரமாக போகும். அஷ்டகர்மம் எட்டுத்துக்குமே வந்து காளியினுடைய மாந்திரிக புஸ்தகத்திலேயோ இல்லை காளியினுடைய இதுலையோ வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டகர்மம் எட்டுமே அவங்க விளையாடி இருப்பாங்கன்றது வந்து ஒரு விதியாக இருக்குது. அதனால் இதை பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க. காளியினுடைய மந்திரம் ஓம் காளி மகா காளி உத்ரகாளி ஏக சுரூபமாக நின்ற காளி எங்கும் நிறைந்த காளி கனக சபையனை அடைந்த காளி ஆனந்த கோடி ருத்ரமுக காளி ரத்த சாமுண்டி சதாசிவ காளி திரிசூலக்காளி ஓங்கார காளி ஆங்கார காளி கோடி கோடி பிரகாசங்களை கோடி பிரகாசமாக ஒளி வீசிய காளி எங்கும் நிறைந்த காளி எதிலும் நிறைந்த காளி என்னை கண்டோரெல்லாம் என்னை கண்டவுடன் வசியமாக நான் தொட்ட காரியங்கள் எல்லாம் எனக்குள் வசியமாக நான் செய்து கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மக்களுக்கு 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 வசியமாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிங்க. இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக உக்காந்து சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு 27 முறை 27 முறை 108 முறை இது பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் சிவ சிவ வசி வசின்ற எழுத்து தான் வரணும் அதில். அதை கேட்டால் ஓம் காளி மகா காளி உத்ரகாளி ஏகஸ்வரூபமாக நின்ற காளி எங்கும் நிறைந்த காளி கனக சபையான அடைத்த காளி அடைந்த காளின்னு வரும். அதுக்கப்புறம் ஆனந்த கோடி ருத்ரமுக காளி ரத்த சாமுண்டி சதாசிவ காளி திரிசூல காளி ஓங்கார காளி ஆங்கார காளி அக்னி கொழுந்து போல் ஒளி வீசும் காளி என்னை கண்டோர் எல்லாமே எனக்கு வசமாக நான் செய்த காரியங்கள் எல்லாம் மக்களுக்கு வசமாக எல்லாமே வசீகரிக்க வசி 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 வசீகர வசீகர ஓம். இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தெளிவாக சொல்லிக்கிங்க. ஒரு முறை 27 முறை நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டு பொறுமையாக உக்காந்து செய்தீங்கன்னா எதுலேயுமே வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த காளி மந்திரத்தை நீங்கள் உபாசனை பண்ணும்போது என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் தாம்பூலத்தை வாங்கி தாம்பூலத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா பக்கத்தில் வச்சுக்கோங்க. தாம்பூலத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். சும்மா சொல்லக்கூடாது. தாம்பூலம் வெத்தலை பாக்கு அதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. படையல் வந்து போட்டுக்குங்க. படையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிழக்கு முகமாக உக்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு காளியினுடைய ஃபோட்டோவை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இந்த சக்கரத்தை எழுதி அந்த சக்கரத்து மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் மந்திரத்தை சொல்லணும். விளக்கேற்றுறது இருந்தாங்களாக்கா எள்ளு எண்ணெயில் ஏற்றுறத ஏற்றலாம் தாராளமாக. எள்ளு எண்ணெயை போட்டு ஏற்றிட்டு அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே சொல்லலாம். அந்த சக்கரத்தை பார்த்துக்கிட்டே சொல்லலாம். உங்களால் இதுவும் முடியலன்னு கேட்டிங்களானாக்கா ஒரு காளியினுடைய ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்து அதை வந்து சிவனை வந்து மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்களா, சதாசிவன் மார்பிலே வந்து மிதித்த காளின்னு சொல்கிறாங்களே, அந்த காளியினுடைய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து எதிர்க்க வச்சுக்கிட்டு மனசார சொல்லிக்கிட்டே வாங்க. சொல்லி முடித்த உடனே அந்த படையில் என்ன பண்ணீங்கன்னா முதல்ல எடுத்து நமுத்தினிடக்கூடாது. அதை எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா காகத்துக்கு வைக்கணும் சாதத்தை. காகம் சாப்பிட்டுச்சான்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து கேட்டிங்கனாக்கா தொடர்ந்து படையில் வந்து ஒரு 7 நாள் இல்லை வந்து கேட்டிங்கன்னா 16 நாள் இந்த படையில் போடுங்க. இந்த படையில் போட்டு முடித்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா அந்த 16 நாள்லையுமே வந்து நீங்கள் காகத்துக்கு உணவு வைங்க. அது ஒரு நாள் கூட சாப்பிடாம போகக்கூடாது. அது கரெக்டாக சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டாக்கா உங்களுடைய பிரார்த்தனை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, உங்கள் வேண்டுதலுக்கு வந்து அவங்க வந்து செவி கொடுக்குறாங்கன்றது நீங்கள் மனசார நம்பலாம். சரிங்களா? இதை செய்து முடித்த உடனே முதல்ல வந்து எதிரிகளை வந்து ஒழிக்கணுன்றதுக்காக நீங்கள் எடுக்கிறீங்களா? அந்த எதிரிகளை ஒழிக்கிறதுக்காக நீங்கள் செய்து முடிச்சுட்டு உங்கள் வேலையை தான் நீங்கள் பார்க்கணும். அந்த எதிரி வீட்டில் இருக்கிறவங்களாம் செத்துட்டாங்களா இல்லை உயிரிழக்கிறாங்களான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு கூடாது. புரியுதுங்களா? அதை வந்து விட்டுட்டு நீங்கள் செய்கிற வேலையை வந்து செய்துக்கிட்டே வாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி செய்கிற ஒரு நல்ல காரியமோ கெட்ட காரியமோ எந்த காரியமோ இருந்தாலும் அதை வந்து ஒரு காலத்தில் வந்து அவங்கள ஆட்கொள்ளுதுன்றது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம், எனக்கும் தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கெட்டது செய்தவனுக்கு கெட்டதே நடக்கும், நல்லது செய்தவனுக்கு நல்லதே நடக்கும். கெட்டவன் வந்து வாழ்க்கையில் வாழ்ந்தால் கண்ணு பொறுக்காது, நல்லவன் கெட்டு போயிட்டாக்கா ஊரை கை தட்டி சிரிக்கும். இது எல்லாமே இந்த மனுஷனுக்கிட்ட நடக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை. அதனால் நீங்கள் வந்து அதை வந்து நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து செய்து முடிச்சிட்டிங்களா, உங்கள் வேலையை அடுத்த வேலையை தேடிக்கிட்டு போங்க. அடுத்தது அடுத்ததுன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர அது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? இதை செய்து முடிங்க. இதை விட வந்து இன்னொரு வேலையும் இருக்குது. இதில் வந்து என்கிட்ட அந்த காளியினுடைய விஷயத்தை பார்த்து வசியம் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் இது வசியம் பண்ணி ஜனத்துங்களை வசியம் பண்ணிக்கிறீங்க. காளியை வசியம் பண்ணி வந்து அடுத்தவங்களுக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க. காளியினுடைய மந்திரத்தை வந்து உக்கிர மந்திரத்தை வந்து சொன்னாவே போதும், எதிரிங்க வந்து பஸ்மம் ஆவாங்கன்றது ஒரு விதிமுறை இருக்குது. எதிரிங்களை நீங்கள் பஸ்மம் ஆக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் மயானத்தில் தான் உட்காந்து இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். வசியம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இது வீட்டில் செய்யலாம். ஒரு கோயில் மாதிரி வச்சுட்டு சுத்தபத்தமாக பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற அந்த 7 நாள் வரைக்குமே வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம், இல்லைன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை இருக்கலாம். இந்த நாளில் செய்யலாம். ஆனால் இது வந்து எப்படி செய்யணுங்கன்னாக்கா மாமிசம் மது மாமிசம் இல்லாமல் செய்யக்கூடாது. இது செய்து நீங்கள் படையல் போடுறத செய்துட்டு இந்த சக்கரத்தை வரைஞ்சி எருக்க உட்காந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் அந்த விளக்கை பாருங்கள். எள்ளு எண்ணெய் ஊற்றி விளக்க பாருங்கள், இல்லாட்டி ஒரு ஃபோட்டோவை பாருங்கள், இல்லாட்டி இந்த சக்கரத்தை பாருங்கள். இது மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டு நீங்கள் செய்தால் தான் வேலை கரெக்டாக வந்து உங்களுக்கு சித்தி ஆகும், புரியுதுங்களா? செய்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த அந்த படையில கொண்டு போயிட்டு காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் அடுத்தது வந்து தண்ணியை தெளிச்சுட்டு தூரமாக இழுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களா மற்றவங்களுக்கு யாருனா கொடுக்குறதா கொடுத்துக்கிட்டு வரலாம், சரிங்களா? இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. காளி வசியத்தில் வந்து மிகப்பெரிய சக்கரத்தை போட்டிருக்கிறேன் நான். இதுக்கு உருவ பொம்மையெல்லாம் செய்து போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உருவ பொம்மை வந்து அது வந்து செய்யணுனாக்கா அது நிறைய இதெல்லாம் இருக்குது, அது செய்ய வேண்டியது, அது செய்ய முடியல. இன்னொரு பதிவில் வந்து நான் அந்த உருவ பொம்மை எப்படி செய்யுதுன்னு போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வீடியோ நீளம் அதிகமாக இருக்குதுனால அதை போட முடியல, சரிங்களா? இதை பார்த்து செய்துக்குங்க. நீங்கள் போட்டிருக்கணும் பாருங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக வரவங்களா இருந்தாலும் சரி, பழைய ஆளாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.